உண்மையிலே பசுமை பூமியினுடைய பிள்ளை சம்பூர்ணாவை அப்பன் என்ற முறையில இன்னைக்கு பார்வையிட வந்திருக்க. சம்பூர்ணா போட்டிருக்கேன் ஐயா.
280 கன்று போட்டிருக்கேங்க சார். 80.
280. இது இப்ப தென்னங்கன்று நடவு செய்து எவ்வளவு நாள் ஐயாச்சு?
ஒரு 6 மாதம் ஆச்சுங்க சார்.
6 மாதம். 6 மாதத்தோட வளர்ச்சி நல்லா இருக்கு ஐயா.
ஆமாம் ஆமாம்.
அங்க பாருங்க, தோகை விரிந்துருச்சு, இலைகள் கிளிப்பச்சை. இங்க பாருங்க விவாஸ், நான் சொல்லல, வறட்சி பூமியில செம்மண்ணுல தென்னையே வளராத பூமியை சம்பூர்ணா போட்டு கிளிப்பச்சை கிளி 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 கிளியா இருக்கு.
கிளி பச்சை கிளி பச்சை. ஆ
உண்மையிலே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. பெரிய பராமரிப்பும் செய்யல. இப்ப நம்ம 280 சம்பூர்ணா ஏறக்குறைய 6 மாதத்துக்கு முன்னாடி பேராவூரணி பசுமை பூமியில எடுத்து 25 இடைவெளியில தென்னங்கன்று நட்டிருக்கீங்க, அப்படித்தானே ஐயா?
ஆமாம் சார். எடுத்து வச்சுருக்கேன். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்.
இப்ப இந்த 280 கண்ணுல இதுவரைக்கும் குருத்தலுகள் காண்டாமிருக வண்டுனால எத்தனை கண்ணு டேமேஜ் ஆயிருக்கு?
ஒரு கன்று காஞ்சிருச்சு.
280 கண்ணுலயே ஒரு கண்ணு தான் டேமேஜ்.
ஆமாம் சார். ஒரு கன்று மறுபடியும் குருத்து வந்து.
இப்ப பசுமை பூமியில இன்னைக்கு தென்னங்கன்று எடுத்து போட்டா நல்லா இருக்கும் என்பது நம்ம சொல்லல, விவசாயி சொல்லல, தென்னம் பிள்ளை சொல்ல.